எப்போ அப்புறம் போகிறப்ப இதில் ஆளுக்கு நாலு சோளம் உடச்சிட்டு போமா?
ம் என்ன இது இல்லையா? கொள்ளைக்காரன் பார்த்தாலும் செருப்பாலே அடிச்சுடுவான்.
தெரியா போகுது.
தெரியாதா? நம்ம வந்துட்டு போகிற அடி
ஓ, அது பார்த்துக்கலாம்.
நம்ம கொல்லை அங்கே பண்ணி திக்குது, அதில் போய் நாலு கருது ஒடிச்சு கூட திங்கலாம். அப்படி இங்கே திருடி திங்க சொல்லுது அந்த பிய்ய.
இதில் திருடி தின்னா தான் ருசி அதிகம்.
ருசி அதிகம், அவன் அடிக்கிறப்ப தான் தெரியும் வலி அதிகமாக. திருடி திங்கிறான்.
இந்த வாரி வந்து பார்த்திங்கன்னா மேற்கேந்து கிழக்குமா வருதா? ஸோ இப்போ கம்மியாக போகிறனால இதுக்குள்ளேயே போகுது. அடிச்சுட்டு வரப்போ என்ன பண்ணுது, இந்த பள்ளம் கண்ட வழியில் இந்த பருத்தி கொல்லைக்கு போய் இப்படி போயிட்டு அங்கே போ அந்த சைடும் போவோம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ போவோமோ நம்ம கொல்லைக்கெல்லாம் போன தடவை உடப்பு எடுத்தது இந்த வாரி தண்ணி அதிகமாக இங்கேருந்து வந்ததுனால தான்.
இங்கே தான்
நானும் அப்பாவும் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா தான் போனார், அப்படியே நானும் வரேன். கொல்லைக்கு போகிறோம். சின்னதாக
நான் தான் போன வரேன், என் பொண்ணாலே வரேன். அவனும் தண்ணிக்கு போடாந்து தண்ணிக்கு போகல,
வந்து போய்க்கிறேன்.
வந்து போய்க்கணும். நீ தான் போகணும், நான் போக மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
சரி போய்க்கிறேன். இப்போ நம்ம சின்னதாக ஒரு வீடியோ எடுப்போம். அதான் மக்களே, அப்பா வந்து கொல்லைக்கு போகிறாரு. சரி அவர் அவர்
ரோட்டை பாருங்க, தார் ரோட்டை, கொல்லை போகிற தார் ரோடு.
உலாவாக தான் இருக்குது. ஸோ அப்படியே அப்பா கூட நானும் போயிட்டு சும்மா மழை நாலு நாளாக ஒரு வாரமாக பெய்யுதுல்ல, அதுக்கப்புறம் இப்போ தான் கொல்லைக்கு போகிறோம். எப்படிலாம் இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக போகிறோம். ஸோ அப்படியே ஒரு சின்னதாக விலாகிங் எடுத்துக்கலாமேன்ட்டு நானும் வந்தேன். ஸோ நாங்கள் போகிறத பாருங்கள். நம்ம ஊர் மண் சும்மாவே களிமண், லேசாக மழை பெஞ்சாலே உலா ஒட்டும். இதில் அடித்து ஊற்றுனுச்சுன்னா என்ன ஆகும்?
காஞ்சா நடக்க முடியாது, காலில் குத்தும் பொறுக்கு. பேஞ்சின்னா வலிக்கிட்டு போகும் மாங்காய் வலியும் உள்ள.
ஆமாம், எங்கே பார்த்தாலும் தண்ணி தான். எப்பா
கீழே பார்த்து போ, சறுக்கிட்டுன்னா குழாயில் விழுந்து கிடப்ப.
அதெல்லாம் பார்த்து தான் போவேன். இன்றைக்கி என்னப்பா என் மூஞ்சி கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்குது பாரு.
ம் ஆமாம், காலைல எப்படி தூங்கணும்ல. டெய்லியும் இந்த மாதிரி கொல்லையில் ஒன்றும் வேலை இல்லை, மழை பெஞ்சு போச்சுனாக்க தூங்குன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா தான் இருக்குது. அப்படியே ஒரு நாங்கள் போகிற இடமே வந்து ஒரு அமைதியாக இருக்குங்க. யாருமே இல்லை. மழை பெஞ்சு விட்டதுனால அப்படியே அப்படியே நிசப்தமாக இருக்குது பார்க்கவே.
கொல்லை எங்கேயும் உடப்பு எடுத்திருக்கா? இல்லை இல்லைப்பா.
உடப்புலாம் இல்லை, தண்ணி பாரு மேந்து போயிருக்கு பாரு.
ம்
அதான் இந்த அந்த ஓட அந்த மாதிரி தான் நிறைய பார்த்தா தெரியும். இது வரையும் போயிருக்கு. இந்த இதெல்லாம் காட்டுறா, தண்ணி எப்படி போயிருக்கு பாரு, பருத்தி செடி மேலே போயிருக்கு பாரு.
அதான் பருத்தி செடியே போயிடுச்சு.
அதனால தான் அப்படியே காஞ்சி போச்சு பாரு.
ச்சே,
எரி விட்டு அனலில் அடித்தா வாடுமில்ல, அது மாதிரி கறி இருக்கு பாரு.
பருத்தியே நாசமாயிடுச்சு. ஃபுல்லாக தண்ணி நின்று இருக்கு. நம்ம கொல்லைக்கு நெருக்கி வந்துட்டோம். இது போன மழைக்கு நாங்கள் காட்டியிருப்போம்ல, அது உடப்பு எடுத்துக்கிச்சின்ட்டு. அதில் நல்ல வேளை நாங்கள் மண் அள்ளி போட்டோம். அதனால் இந்த மழைக்கு தாக்கு பிடிச்சிருக்கு. இல்லைன்னா இங்கேயும் உடப்பு எடுத்திருக்கோம்.
எடுத்து பருத்தி செடி ஒன்றுலாம் போயிருக்கும்.
ஆமாம், இப்போ நம்ம மண் அள்ளி போட்டதை காட்டுறோம் பாருங்கள். இதுதான் நம்ம போன மலைக்கு உடப்பு எடுத்த இடம். நம்ம ஜேசிபி வச்சு இங்கே மண் அள்ளி போட்டதுனால இந்த மலைக்கு வந்து தண்ணி போகாமல் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிருக்கு. இதோட பழைய வீடியோவை காட்டுறோம் பாருங்கள், உடப்பு எடுத்து எப்படி இருந்ததுன்னு. ஓல்டு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். நம்ம பருத்தி செடியெலாம் படுத்து கிடந்தது. இப்போ ஓரளவுக்கு தேத்தி வச்சுருக்கோம். இல்லைன்னா இந்த வாரி தண்ணி ஃபுல்லாக இதில் போன டைம் அடிச்சுட்டு போயிருந்தது. இப்பயும் பள்ளமாக தான் இருக்குது. எங்கே போகணும்ப்பா?
அலைக்குச்சி எங்கே போட்டிருக்க?
கிழக்க.
அது போய் எடுத்துட்டு வந்தேன். ஒரு வாரமாக இங்கேயே கிடக்குது தண்ணியில்.
சரி சரி வா.
அந்த அருவாளை எடுத்து அந்த தீ
எப்போ வாரியை காட்டலாமாப்பா? போய் வாரியை மக்கள்கிட்ட காட்டிட்டு வாங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது
அங்கால போய் நம்ம வாழ்கிட்ட காட்டிடுவோம்.
இந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், வா காட்டுறோம். இங்கே ஒரு வாரி ஒன்று ஓடிட்டுருக்குங்க. இந்த தண்ணியெல்லாம் தேங்குதுல்ல, இதெல்லாம் சும்மா நார்மலு. வாரி அங்கேருந்து வரும், பக்கத்து ஊர்லேருந்து. அந்த வாரி தண்ணியை காட்டுறோம் பாருங்கள். அதில் வர தண்ணியினால தான் இவ்வளோ வெள்ளப்பெருக்கு எங்களுக்கு ஏற்படுது. ச்சே, எவ்வளோ அருமையாக வச்சுருந்தாங்க மழைக்கு முன்னாடி காப்பாற்றி. இந்த வாரியை காட்டுறோம் பாருங்கள். இந்த வாரியால் தாங்க மக்களே இவ்வளவும் தண்ணி போகலன்னு சொன்னால் பாரு, இதுலேயே எவ்வளோ தண்ணி இப்போ போயிட்டுருக்குன்னு.
இப்போ கம்மியாக தான் போகுது.
ஆனால் இதுவே கம்மி தான். ஆனால் இதில் பெரிய ஓட அளவுக்கு தண்ணி வரும்.
நேற்றிலாம் வந்த வரந்தம் நிற்க முடியாது, இவ்வளோ தூரம் வரைக்கும் அங்கே தான் நிற்கும்.
அதான்
பருத்தி செடி மேலே போயிருக்கு பாரு. இங்கே இந்த பக்கம் இது வரலையும் போகுதுல்ல, அதே மாதிரி அங்கேயும் போவோம்.
ஆ
அப்படி அவ்வளோ அகலத்தில் பெரிய வரலாம் தண்ணி இங்கே கூட.
இந்த வாரி வந்து பார்த்திங்கன்னா மேற்கேந்து கிழக்குமா வருதா? ஸோ இப்போ கம்மியாக போகிறனால இதுக்குள்ளேயே போகுது. அடிச்சுட்டு வரப்போ என்ன பண்ணுது, இந்த பள்ளம் கண்ட வழியில் இந்த பருத்தி கொல்லைக்கு போய் இப்படி போயிட்டு அங்கே போ அந்த சைடும் போவோம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ போவோமோ. நம்ம கொல்லைக்கெல்லாம் போன தடவை உடப்பு எடுத்தது இந்த வாரி தண்ணி அதிகமாக இங்கேருந்து வந்ததுனால தான் இப்போ இந்த பருத்தி இப்படி இருக்கிறதுக்கு காரணமும் பார்த்தாவே தெரியும், தண்ணி ஓடி இருக்குது.
இங்கே தான்
இந்த வாரி தண்ணி தாங்க. இன்னும் வத்தலை பாருங்கள். இன்றைக்கி மழை பிடிச்சதுன்னா இன்னும் அதிகமாக வரும். என்னப்பா
என்ன பண்ண, இது நேற்று மாதிரி மேந்து போவோம்.
அதான்
இன்னொரு மேந்தானாக்கா சுத்தமாக ஜோலி முடிஞ்சு போச்சு. இப்பயே
இப்பயே பருத்தி இதாயிடுச்சு.
திரும்ப மேந்தானா மே மேற்காட்டினா
இப்போ காட்டினோம்லங்க வாரி, அந்த வாரி பேர் வந்து பார்த்திங்கன்னா காசான் வாரி. ஸோ அந்த வாரியால் தான் இங்கே உள்ள கொஞ்சம் நிலப்பரப்புகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் மழையால். இப்போ நம்ம வந்து அலக்கு குச்சி எடுக்க போகிறோம். சரி, அந்த அலக்கு குச்சி வந்து பார்த்திங்கன்னா நான் நாலு நாளைக்கு முன்னாடி, அதான் அந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி தலை அறுத்துட்டு வச்சுட்டு போனேன். சரி மழை வராது அப்படின்ட்டு. ஆனால் அன்னையிலேருந்து மழை கொல்லைக்கு வர முடியல. காட்டு பண்ணி வரப்போகுதுப்பா.
இன்னைக்கெல்லாம் வராது,
அதெல்லாம் இந்த மலையில் எங்கேப்பா இருக்கும்?
போயிடும். அதுதான் மோட்டாங்கட்டை பார்த்து வலை வாங்க சிரமம்.
மேடு உள்ள பகுதியாக போயிடும்.
வந்தால் வலையில் மாட்டிக்கிட்டு விரட்டி பிடிச்சி போயிடணும், பயந்துடும்.
இங்கெல்லாம் உலா வாங்கல அதிகமாக.
வலை வாங்க ஈரத்தை போட்டு மிச்சம் இல்லை, தண்ணி செட் ஆகிடுச்சு.
இந்த இடம்லாம் கொஞ்சம் மேடான பகுதி. எப்போ அப்புறம் போகிறப்ப இதில் ஆளுக்கு நாலு சோளம் அடிச்சுட்டு போமா
ம் என்ன இது இல்லையா? கொள்ளைக்காரன் பார்த்தானா செருப்பாலே அடிச்சுடுவான்.
தெரிய போகுது.
தெரியாதா? நம்ம வந்துட்டு போகிற அடி
ஓ, அது பார்த்துக்கலாம்.
நம்ம கொல்லை அங்கே பண்ணி திக்குது, அதில் போய் நாலு கருது ஒடிச்சு விட திங்கலாம். அப்படி இங்கே திருடி திங்க சொல்லுது அந்த பிய்ய.
இதில் திருடி தின்னா தான் ருசி அதிகம்.
ருச்சி அதிகம், அவன் அடிக்கிறப்ப தான் தெரியும் வலி அதிகமாக. திருடி திங்கிறான்.
அப்படியே மழை வர மாதிரியே இருக்குது அழகா.
அழகா இல்லை, வந்துடும் பண்ணு பத்து நிமிஷம் இல்லை
அதான் வந்துடும். ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குது.
மழை வந்துடும்டா, சீக்கிரம் போடா.
மழை வந்து இருந்துச்சிக்கா ஒரு கவர் கொடை கூட கொண்டு வரல நான்.
ஆ யா
ஃபோனை காப்பாற்றணும்ல, மழை பெஞ்சதுன்னா அவ்வளோதான்.
ஃபோனு போனால் தான் முறையாக போகுது, போயிட்டு போகுது போ. ஃபோனு போனால் தான் நீ அடுத்த வேலை செய்வ. அவன் கொள்ளைக்காரில் வச்ச பயிரே போயிட்டுங்கன்னா ஃபோனு போனானா
அதுக்கு என் ஃபோன் பண்ணுமே.
போனால் தான் போட்டுட்டு அப்போ வேறு வேலை பார்ப்ப, இல்லைன்னா இதே நோண்டிகிட்டு இருப்ப.
ம் ம் லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் தலையை அறுத்துட்டு தான் அலக்கு குச்சி வச்சுட்டு போனேன். மழை வராதுன்னே வச்சுட்டு போனேன். அப்பயே சொன்னார், ஏன்டா அலக்கு எடுத்துட்டு வரல, மழை வரும்டான்னு. அவர் சொன்ன மாதிரி மழை வந்து ஒரு வாரம் இந்த கொல்லைக்கு வர முடியல. இந்த அலக்கு இங்கே தான் இருக்குது, நான் போட்ட இடத்துல தான் இருக்குது. என்னமோ தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுன்னு சொன்னேன்.
எந்த அதில் போடுங்க?
இதே தெற்கு இடத்துல தான் போட்டிருந்தேன்.
ஓ, நான் இதை போகாமல் தங்கிடுச்சு, அதனால தவாச்சி
இந்த அழுக்கு மட்டும் தண்ணியில் போயிருந்தது என்னை வச்சிருக்க மாட்டார்.
வீணா பூண்டா
என்னமோ சொன்ன தண்ணியில் அடிச்சுட்டு போயிடும், போய் எடுத்துகிட்டு வாடா எடுத்துகிட்டு வாடான்னு இருக்குல்ல,
இருக்கு. இப்படியே ஒரு வாரத்துக்கு இந்த மழையிலையும் உலையிலையும் கிடந்தா என்ன ஆகும்? தண்ணியிலே கிடந்துனா வீணாக போய் அழுக்காது சுத்தமாக.
வீணாக போயிடுமே.
இப்போயே பாரு ஊறி போய் எவ்வளோ வெயிட்டாக இருக்கு பாரு. அன்றைக்கி எடுத்து வந்தப்போ என்னமா இருந்து இப்போ பாரு எவ்வளோ வெயிட் இருக்குன்னு.
அதுக்கு என்ன பண்ணுறது?
அதுக்கு என்ன பண்ணுறது பண்ண உனக்கு என்ன? நீ நான் போய் ஒரு மூங்கிலத்தை தேடி பிடிச்சி ஒரு அலக்குழி கட்ட போகிறேன்.
பார்த்தீங்கன்னா நம்ம பருத்தியும் தண்ணியில் தான் நிற்கிது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாரி நான் சொன்னல, அதுதான் எல்லாம் பண்ணுற வேலை.
நம்ம எல்லா பேருக்கும்
இந்த வாரி வந்து மிதந்து வந்திருக்கு தண்ணி, அப்படியே மிதந்து இதில் போயிருக்கு அடிச்சுக்கிட்டு. ஸோ அதனால தான் இந்த இவ்வளோ தண்ணி இங்கே நிற்க காரணம். வாரியை பாருங்கள். இந்த வாரி இந்த வாரி இந்த சைடு முள்ள பயிரை மட்டும் அடிக்காது, அந்தானியும் எதிர்த்து அதுலேயும் கிழக்குமா அப்படியே அடிச்சுட்டு போகும்.
இது அவ்வளோதான். இதுக்கு மேலே தெக்கமாக இருந்தால் அப்படியே கலக்கமாக போடுவாங்க திரும்பி.
அதான் அதான் நம்ம பார்த்த அந்த வாரியை நான் காட்டினால ஒரு பருத்தி கொள்ளையிட்ட அங்கேருந்து வருது.
அதே போய்
அப்படியே வந்து இப்படி இங்கே வந்து இப்படி தக்கமாக வந்து அகைன் லெஃப்ட்டு கிழக்குமா போகும்.
இது எங்கே போய் சேரு? அதான்
போய் இது எங்கேப்பா போகுது இந்த வாரி?
இது போய் மருதாத்தில் போய் சேருது.
மருதியார் போகுதா?
இப்போ இங்கே போதா வல்லக்குளம், அடுத்தது ஆதனூர், ஆதனூருக்கு பக்க தெக்காலட்டி போய் அயானூர்லாம் இல்லை, ஆதனூர் தெக்காலட்டி போய் மருதாத்தில் விழுந்துடும்.
ஆ, அயனூரில் கலந்துருமோ? ஆ, ஓ,
மருதாத்து போகிறது தான் இதெல்லாம்.
இந்த வாரி மருதியார் போகுது. நான் வச்ச அலக்கா வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பா அந்த வேலையை பார்க்க போகிறாரு. கொல்லையும் பார்வையிட்டார் கொஞ்சம் எப்படி இருக்குன்ட்டு. போகிறப்ப கொஞ்சமாக மாட்டுக்கு ஏதாவது புல்லு எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிகிட்ருக்காரு. அப்படியே பாருங்களேன், காலும் அந்த மண்ணும் தெரியாத அளவுக்கு ஒலை. அப்படியே அப்பா வந்து மாட்டுக்கு கொஞ்சம் புல்லை அறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நாலு பக்கமும் பயிர் போட்டிருக்காங்க. இவங்க பயிர் போடலை,
செலவு இல்லை.
செலவு இல்லை. பருத்தியை பார்த்தீங்களா, நம்ம முழங்கால் உயரம்தான் இருக்குது. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளில் டிசம்பர் மாதம் வந்ததுன்னா இவ்வளோ உயரத்துக்கு இருக்கும், நம்ம நெஞ்சு மாதிரியும் இருக்கும். உள்ளே போயிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த வருஷம் ஏன் இப்படி இருக்குன்னா, பயிர் போடுறப்ப மழை இல்லை, ஒன்றரை மாதம் பின்தங்கி தான் போட்டோம். அதுவே செடிக்கு கொஞ்சம் வளர்ச்சியை கம்மி பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இப்போ பெய்கிற மழை வேறு. என்னப்பா இப்போ பெய்கிற மழையில் வந்து
இப்போ பேஞ்ச மழை தான் ஒன்றும் இல்லாமல் குறுக்குன்னு குந்தி போச்சே.
புரியுது. இப்போ பெஞ்சதெல்லாம் மழை இல்லையாம், இனிமேல் தான் மழைலாம் இருக்காம்.
ஆ இப்போ இதெல்லாம் மழை இல்லை, இது வரதான் சுத்தமாக ஒட்டு மொத்தமாக கொண்டு போகிறது.
ஒட்டு மொத்தமாக கொண்டு போயிடும். ஏன் ஏன் கொல்லைக்கு வரீங்க, சொசைட்டியில் அரிசி வாங்கி சாப்பிட்டு படுத்து கிடங்க,
வாங்கினா கண்ணா என்ன பண்ணுறது? புதுவாக கட்டுறதா?
உதவி காட்டி அடிச்சுட்டு போங்கயான்னு சொல்ல வேண்டியதான். ஸோ அதனால் இந்த வருஷம் எல்லா பயிருமே பாதிப்பு தாங்க. நெல்லாக இருக்கட்டும், பருத்தியாக இருக்கட்டும், சோளமும் வந்து பாதிப்பு தான். அது வந்து கருது வைக்கிற நாளில் பார்த்து ஒரு மாதமாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது விட்டு விட்டு. எனக்கு தூக்கிறேன், நான் தூக்கிக்கிறேன்.
ம்
எனக்கு தூக்கிட்டு நீ அளக்கிறீங்க, அதையும் எடுத்துருவா.
வேணாம் விடு,
பா வா,
தூக்கு பண்ணு சும்மா இல்லையா?
சும்மாடு வந்துட்டா விடு.
வா கடிக்குது ஃபுல்லாக.
சரி தூக்கிவிடு, நான் தூக்கிட்டு வரேன். தெரியறானா என்னன்னு தெரில. அவ்வளோதான், தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்பாவோட மைண்ட் வாய்ஸு ஏதோ வந்ததுக்கு இதை தூக்கினாலும் உதவுறானே அப்படின்னு நினச்சிட்ருப்பாரு. ஸோ அப்படியே தூக்கிட்டு அப்பா முன்னாடி போயிட்டுருக்காங்க. அப்பா உள்ளேருந்து வெளில வந்துட்டோம்.
காலை ஊனி வச்சு இறங்கணுண்டா. அங்கே இறங்கும்போது
அதெல்லாம் பார்த்து இறங்குவோம், நீ பார்த்து இறங்கு,
உங்கள் காலை வச்சு அங்கே போகுது.
அதெல்லாம் தெரியும்.
தெரியும், கீழே வந்து போய் தெரியும்.
கீழே விழுந்த பிறகு கீழே விழுவ மாட்டேன். கொஞ்சம் சறுக்கும் தான், கஷ்டம்தான் பார்த்து இறங்குறது.
காலை ஊனி வச்சு எங்கே போயிடும்?
அப்பா இல்லை இல்லை வரேன் வரேன்.
டேய்
ஐயோ நேரம் போயிருப்போம் மழுங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கேன்?
சரி சரி. இந்த சென்டரில் இல்லாமல் சைடில் ஆளுங்க அவ்வளோ ஆழம் எடுத்து இதில் மண் அள்ளி போட்டிருக்கோம். அதில் தான் இப்போ காலை வைக்க பார்த்தேன், உள்ளே போயிருப்பேன் நேரம்.
என்ன தெரியுதா?
நீ போ,
கைடு கீழே வந்துட்டு போய் பாரு.
அதெல்லாம் பார்த்துக்கிறேன், நீ போ, நான் தூக்கிட்டு வரேன்.
கட்டுடா போலாம். இதை எப்படா போக?
கட்டிக்கிறேன். இந்த ஃபோனை பிடி, நான் கையில் கட்டிக்கிறேன். இதில் முள் இருந்தால் கூட தெரியாது போல். எல்லாம் காட்டாறு ஓட கண்டதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். பார்த்து நம்ம தான் போகணும். இப்படி போய் அப்படி போய் வளைஞ்சு வளைஞ்சி தான் போய் ஆகணும். அப்பாடி சறுக்குது இவ்வளோ. நம்ம ஒரு இடத்துல கால் வச்சா அதே ஒரு இடத்துல போகுதுப்பா.
டேய் கீழே ஏறி விழுந்துடாத,
இவ்வளோலாம் மட்டும் போ.
மாடு பிள்ளை திங்காது. நீ எப்படி வந்தானா எனக்கு என்ன பிரச்சனை இல்லை.
மாடு புல்லு திங்காதுன்னு பார்க்குறியா?
ஆ அப்புறம் என்ன?
பையன் எப்படி போனா என்ன?
நீ எந்த எங்கே கீழே வந்தானா மேலே வந்தானா பிள்ளை கீழே போடாமல் தூக்கிட்டு வா.
வரேன் வரேன்.
அப்பா எப்படியோ ரோடு போய் தொட போகிறோம். இன்னும் நாலு தப்படி தான், அப்புறம் போனால் ரோடை தொட்டணும். எவ்வளோ வளா எப்பா வந்தாச்சு ரோட்டுக்கு. இனிமேல் சல்லுன்னு போகலாம்.
குடிக்கிறியா அம்மாண்ணா? நான் தூக்கிட்டு வரட்டுமா?
வேணாம் வேணாம் போ, இதுக்கு மேலே தூக்கிட்டு போய் அம்மாட்ட நான் தான் தூக்கிட்டு வந்தேன், அவன் கை வீசிட்டு வந்தான்னு திட்டுவாங்க செத்துக்கா. எங்கப்பா நீ வாரியா?
ஆ என்னடா இல்லை ரோடு வந்தேன்னு நடையை பிடிக்க வைக்கல, அங்கே கொரோனா கிடந்த.
தெரியுதா? ஆ பின்னாடி தானே வர? ஆமாம், வளையல் தான் நடக்க முடியல, ரோட்டில் கூட என்னால் நடக்க முடியாது.
ஓ அப்போனா இது மாதிரி ரோடாகவே பார்த்து போ.
என்னை பிடிக்க முடியாது இனிமேல், நான் டக்குன்னு போய் போட்டு போயிடுவேன்.
ஆ
கிழக்கமெல்லாம் போகணும்னா ரெண்டு குச்சி வேணுமாம்மா.
ஆ அடிமரத்தில் ஏறி குந்திட்டு காட்ட வேண்டியதான்.
இங்கேயா போகணும்?
ஆ போடுறா இங்கே போட்டு.
சோப்பா
ஏய் போய் ஒரு நேரம் தண்ணி கொண்டு வந்துரு வீட்டுறதுக்குள்ளே.
போகிறோம் போகிறோம் போயிட்டு வரோம்.
காலை கழுவிட்டு போ உள்ள, அம்மாள்கிட்ட அடி வாங்காத அங்கே போய்.
நாங்களும் வீட்டுக்கு வந்தோம், இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படியே சின்னதாக ஒரு மினி விலாக் எடுத்து முடிச்சிட்டோம். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.